அதிகாரம் பதிமூன்று. இந்த பதிமூணாவது அதிகாரத்தில் என்னது இருக்குன்னா உவமை. ஏசப்பா சீ சீசர்களோட மக்களோட உவமைகள் மூலமாக பரலோக ராஜ்யத்தை பற்றி சொல்லுவாங்க. அந்த உவமைகள் தான் ப பதிமூணாவது அதிகாரத்தில் இருக்குது. இந்த ஏசப்பா இப்போ எங்கே போகிறாங்கன்னா ஒரு கடற்கரையோரமாக இருப்பாங்க. அப்போது ஜனங்கள் ஏசப்பாவுடைய போதகத்தை கேட்கறதுக்காண்டி வாராங்க. அப்போ ஏசப்பா ஜனங்களை பார்த்தோன்னே என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு படகுக்கு மேலே ஏறி உட்கார்றாங்க. அந்த படகுல உட்கார்ந்து தான் ஏசப்பா உவமைகளை சொல்கிறாங்க. என்ன உவமை சொல்கிறாங்கன்னா, விதைக்கிறவன் உவமை. விதைக்கிறவன் ஒருவன் விதைக்க புறப்படுகிறான். அவன் வந்து அந்த விதையை விதைக்க சில இந்த விதைகள்லாம் எங்கெல்லாம் விழுது அப்படின்னா வழி அருகே, கற்பாறை, முள்ளுள்ள இடம், நல்ல நிலம், இந்த இவ்வளோ இடத்துலையும் அந்த விதைகள் வந்து விழுது. அப்போ இந்த வழி அருகே விழுந்த விதையை பறவைகள் கொத்திட்டு போயிடுது, பறவைகள் பட்சித்து போட்டது. அதனால் அது வந்து பறவை சாப்பிட்டு போயிடுது. வழி அருகே விழுந்த விதையை பறவைகள் சாப்பிட்ருது. அதனால் அந்த வழி அருகே விழுந்த விதை வந்து முளைக்காது. சில விதை எங்கே விழுதுன்னா கற்பாறை. கற்பாறையில் விழுந்த விதை சீக்கிரமாக முளைச்சிருது. ஆனால் அதுக்கு மண் ஆழமாக கிடையாது. அது கற்பாறையில் மண் ரொம்ப இருக்காது. அதனால் வேர் வந்து ரொம்ப தூரம் போக முடியாததுனால வெயில் ஏறும்போது அந்த முளைத்தது வாடி வாடி போயிடுது. வெயில் ஏறின உடனே அது வாடி போயிடுது. சில விதை வந்து முள்ளுள்ள இடத்துல விழுது. அந்த செடி வளரும்போது முள் அதாவது நெருக்குது, நெருக்கி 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 அதால் அதுக்கு மேலே வளர முடியாமல் அதுவும் பட்டு போயிடுது. ஆனால் நல்ல நிலத்தில் விழுந்த விதை சிலது நு முப்பதாகவும் சிலது அறுபதாகவும் சிலது நூறாகவும் பலன் தந்தது அப்படின்னு சொல்லி ஏசப்பா சொல்கிறாங்க. அப்போது அவருடைய சீசர்கள் வந்து தனியாக ஏசப்பா தனியாக இருக்கும்போது ஏசப்பா கிட்ட அந்த உவமையோட அர்த்தத்தை சொல்லுங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ ஏசப்பா சொல்கிறாங்க, விதை எதை குறிக்குதுன்னா வசனத்தை குறிக்குது. இந்த வசனம் இருதயத்தில் விதைக்கப்படும் போது சிலர் என்ன பண்ணுறாங்கன்னா வசனத்தை கேட்குறாங்க, ஆனால் உணராதிருப்பாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு என்ன பண்ணுவாங்க, பொல்லாங்கன்னு என்ன பண்ணுறான்னா அவங்க இருதயத்துள்ள அந்த வசனத்தை எடுத்து போட்டுருவான். இவங்க தான் வழியருகே விதைக்கப்பட்டவர்களுக்கு ஒப்பா இருப்பாங்க. அதுக்கப்புறம் சிலர் அந்த வசனத்தை கேட்டு சந்தோஷத்தோட ஏற்றுக்கொள்வாங்க. ஆனால் அவங்களுக்குள்ள வேர் இல்லாதனால கவலைகள் வரும்போது அவங்க என்ன பண்ணிடுவாங்க, இடரல் அடைந்துருவாங்க. இவங்க கற்பாறையில் விதைக்கப்பட்டவர்களுக்கு சமம். சிலர் அந்த வசனத்தை கேட்டு அதன்படி நடப்பாங்க. ஆனால் உலக கவலை, ஐஸ்வர்யத்தின் மயக்கம், இதனால அவங்களால பலன் கொடுக்க முடியாம போயிடும். இவங்க முள்ளுள்ள இடத்தில் விதைக்கப்பட்டவர்கள். ஆனால் நல்ல நிலத்தில் விதைக்கப்பட்டவர்கள் எப்படி இருப்பாங்கன்னா அந்த வசனத்தை கேட்டு உணர்ந்து அதன்படி நடப்பாங்க. அப்படிப்பட்டவங்க முப்பதாகவும் அறுபதாகவும் நூறாகவும் பலன் தருவாங்க அப்படின்னு சொல்லி ஏசப்பா சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு உவமையும் ஏசப்பா சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு மனுஷன் வந்து என்ன பண்ணுவான்னா, அவனோட நிலத்துல நல்ல விதையை விதைக்கிறான். அதுக்கப்புறம் அவங்க விதைச்சாச்சு, விதைச்சிட்டு அவங்க தூங்குருவாங்க. ராத்திரி தூங்கும்போது பார்த்து சத்துரு என்ன பண்ணுறான்னா, அந்த நல்ல கோதுமையெல்லாம் விதைச்சிருக்கும்ல, அதுக்கு பக்கத்துலேயே களைகளை விதைச்சிட்டு போயிடுவான். களைனா அது வந்து கோதுமை மாதிரியே முளைக்கும், ஆனால் பலன் தராது. அந்த களையை அந்த கோதுமை கூடயே சேர்த்து ராத்திரி வந்து எல்லோரும் தூங்கும்போது விதைச்சிட்டு போயிடுறான். அப்போ இந்த வேலைக்காரர்கள் வந்து அந்த மனிதன்ட்ட சொல்லுவாங்க, இப்படி களையும் சேர்ந்து முளைக்குது, நாங்கள் அதை பிடுங்கிரட்டுமா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போது அந்த எஜமான் சொல்கிறாரு, இல்லை நீங்கள் அதை பிடுங்க வேண்டாம், ஏன்னா நீங்கள் களையை பிடுங்கச்சில கோதுமை செடியும் சேர்ந்து பிடுங்கி வந்துடும், அதனால் நீங்கள் எல்லாத்தையும் வளர விடுங்க, அது அறுப்புக்கு தயாராகும், கோதுமையெல்லாம் நல்லா விளைஞ்சி அறுப்புக்கு தயாராகும்ல, அப்போது நம்ம அந்த களையை கோதுமையெல்லாம் களஞ்சியத்தில் சேர்த்துட்டு இந்த களையை அக்னியில் போடணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது ஒரு உவமை. இதுக்கு அர்த்தம் என்னன்னா, இந்த நிலம் நிலம் வந்து எதை குறிக்குதுன்னா உலகத்தை குறிக்குது. இந்த க களைகள் எதை குறிக்குதுன்னா பொல்லாங்கனுடைய புத்திரர்கள். நல்ல விதை வந்து ராஜ்யத்தின் புத்திரர்கள். நல்ல விதையை விதைச்சது யாருன்னா மனுஷகுமாரன். களையை விதைச்சது யாருன்னா பிசாசு. கடைசியில் அறுப்பு காலம் வரைக்கும் காத்திருக்க சொல்றாரு அந்த எஜமான். அந்த அறுப்பு காலம் எதை குறிக்குன்னா உலகத்தின் முடிவு. யார் அறுப்பாங்கன்னா தேவதூதர்கள் அறுப்பாங்க. உலகத்தின் முடிவுல தேவதூதர்கள் இது எல்லாத்தையும் அறுப்பாங்க. அது அறுக்கச்சில களைகளும் அறுபடும், நல்ல விதையும் அறுபடும். ஆனால் நல்ல விதையை எங்கே சேர்ப்பாங்க? களஞ்சியத்தில், பரலோக ராஜ்யத்தில் சேர்ப்பாங்க. இந்த களைகளை எங்கே போடுவாங்க? அவியாத அக்கினி சூளையில தூக்கி போடுவாங்க. இந்த அக்னி சூளையில என்ன இருக்கும்னா அழுகையும் பற்கடிப்பும் உண்டாயிருக்கும் அப்படின்னு சொல்லி ஏசப்பா அந்த உவமையோட அர்த்தத்தை சொல்றாங்க. அதுக்கப்புறம் ஏசப்பா அங்கேருந்து எங்கே போறாங்கன்னா தாம் வளர்ந்த ஊருக்கு போறாங்க. ஏசப்பா வளர்ந்த ஊர் எது? நாசரேத்து. அங்கே போறாங்க. அங்கே ஜெப ஆலயத்தில் பிரசங்கம் பண்றாங்க. அப்போ ஜனங்கள்லாம் ஏசப்பாவோட பிரசங்கத்தை கேட்டு ஆச்சரியப்படுவாங்க. ஆனால் அவங்களால ஏசப்பாவை ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏன்னா அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, ஏசப்பா வந்து நம்ம மரியாளுக்கு மகன் தானே, இவங்க அப்பா நமக்கு தெரியும்ல, தச்சனோட பையன் தானே ஏசப்பா, அதுக்கப்புறம் இவனுக்கு ஏசப்பாவுடைய சகோதரர்கள்லாம் நம்ம கூட தானே இருக்காங்க. ஏசப்பாவுடைய சகோதரர்கள் யாக்கோபு, யோசே, சீமோன், யூதா, இவங்க நாலு பேரும் நம்ம கூட தான் இருக்கிறாங்க. ஏசப்பாவோட சகோதரிகள் எல்லாம் நம்மளுக்கு தெரியும், அவங்களும் நம்ம கூட தானே இருக்காங்க அப்படின்னு சொல்லி ஏசப்பா பற்றி பேசுவாங்க. அதனால் அவங்களுடைய அவிசுவாசத்தின் நிமித்தம் ஏசப்பா வந்து தாம் தாம் வளர்ந்த ஊர்ல அற்புதங்களை செய்யலை.